உலகெங்கிலும் இருக்கும் JAMBAVAN BAKTHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஒன்றும் இல்லை சார், ஒரு ரெண்டு மூணு நாள் தான். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். எங்கிருந்து எங்கு செல்லுகிறார்? கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார், உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும் சார்? எத்தனையோ கிரகங்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. சார் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா சார்? இங்கே வரைக்கும் மற்றதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கதையை பார்ப்போம். சுக்கிரன் தான் ஃபர்ஸ்ட் உச்சமடைகிறார். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், பொட்டிக்கு, ஃபேஷியல், இந்த பிரைடல் மேக்கப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் சினிமா படம் எடுக்கிறவங்க, இவர்களை பெரும்புகழ் உண்டாக போகிறது. அந்த கதையெல்லாம் கூட விடுங்க. வீட்டிலே காதல், உங்கள் மனைவி நீங்களும் அப்படி லவ் பண்ண போறீங்க. சார் எங்கே சார் மனைவி, நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார். அந்த லவ் ஓகே ஆக போகுது, அந்த லவ் ஓகே ஆக போகுது. போறீங்க, ஓகேங்கிறீங்க, என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அழகாக லவ் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்குமான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்பதை நாம் விலாவரியாக பார்க்கவிருக்கிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன தருகிறது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதனாக இருக்கிறார் சுக்கிரன். ஒரு மனிதன் தன்னை என்று நம்புகிறானோ அன்று இந்த வாழ்வில் மிகப்பெரிய உயரத்தை அடைந்து விடுகிறான். சார் உலகத்தில் ஜெயிக்கிறது தோக்கிறதுலாம் ஒரு மேட்ரே இல்லை சார். இப்போதான் வந்து நம்ம ஜாம்பவானுடைய நிர்வாக இயக்குநர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இயக்குனர் அவர்களே, உலகத்தில் ஜெயிக்கிறது ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் ஜெயிக்கணும்னு நீங்கள் நினைக்கணும். பேசிட்டே இருக்கீங்க, நம்ம தம்பி சதீஷ்க்கு தம் அடிக்கணும்னு தோணுது, என்ன பண்ணுவார்? அது வீட்டில் இருந்து ஒரு ஃபோனு சொல்லிட்டு போய் வெளியே போவார், முடிச்சுட்டு தான் வருவார். ஏன்னா அவர் நினச்சிட்டார். அந்த நினப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த நினப்பை எவன் நினைச்சாலும் தடுக்க முடியாது. இதை தான் சொல்லுகிறார் விவேகானந்தர். ஒரு விஷயத்தை நீங்கள் தீவிரமாக யோசிக்கும் ஒருவனை உலகத்தின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது. நீங்க முடிவு பண்ணிட்டீங்க பணம் எடுக்கணும்னு, கண்டிப்பா எடுத்துருவீங்க. நீங்க முடிவு பண்ணிட்டீங்க ஒரு கோடி சம்பாதிக்கணும்னு, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. ஆனா நீங்க முடிவு பண்ணணும். நம்மளை தான் முடிவெடுக்க விடாம முப்பத்தாறு பேர் டிஸ்ட்ராக்ட் பண்ணுவான், எதையாவது ஒன்று சொல்லி டிஸ்ட்ராக்ட் பண்ணுவான். எதையும் டிஸ்ட்ராக்ட் ஆகாம உங்க பொழப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க. எவ்வளோ வேணா ஜாலியா இருங்க, பொழப்பு மேனிக்கே அப்படியே பேசிக்கிட்டே வேலை பார்த்துடணும், வேலை பார்த்துக்கிட்டே பேசிடணும், வேலை பார்த்துட்டே சம்பாதிச்சிடணும். அதுதான் சாமர்த்தியம். அப்போ ராசிக்குடையவன் உச்சமாகும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் மேம்படும்.
எனக்கு நீ என்ன வேணால் கெடுதல் பண்ணிக்கிடா, உன்னை பற்றிலாம் யோசிக்க எனக்கு டைம் இல்லைடா, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, நாளை காலையில் எந்திரிச்சோன்னே எனக்கு அங்கே கமிட்மெண்ட் இருக்குது, நான் அங்கே போய் பார்க்கணும், எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது, நீ ஒரு வெட்டி முண்டம் வீணாக போன தண்டம், உன் கூடலாம் சேர்ந்து நான் உருப்படவா போகிறேன். இந்த இந்த எண்ணம் என்னைக்கு உங்களுக்கு வருகிறதோ அன்றை நீங்கள் தெளிவாகி விடுகிறீர்கள். அவ்வளோதான். நல்லா புரிஞ்சுங்க. நிறைய வேலை செய்யுங்க. உடம்புக்கு எப்போ டயர்டாகுதோ உடம்பே அந்த டயர்டை எடுத்துக்கும். நீங்கள் ஒன்றும் ஸ்பெஷலாக டயர்டுக்கு மருந்தெல்லாம் கொடுக்க வேண்டாம். ஸோ அப்போ ராசிக்குரியவன் உச்சமாகும் பொழுது ராசிநாதன் உச்சமாகும், எண்ணங்கள் மேம்படும். ஆறுக்குரியவனும் உச்சமாகிறான். அப்போ என்ன ஆகிறது என்றால் ஒரு சின்ன பிரச்சனை, கடன் பிரச்சனை, வியாதி, கஷ்டம் போன்றவை அதிகமாகும். தேவையில்லாத இஎம்ஐ. அவர் என் பொண்டாட்டி ரெண்டாயிரத்தி எட்டில் மைக்ரோ ஓவன் வாங்கினா சார். எதுக்குடி வாங்கினா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டேன். அப்போல்லாம் எனக்கு சம்பளம் ரொம்ப கம்மி. எது கேட்டால் சாயந்தரம் ஆனால் உங்களுக்கு வந்து உங்களுக்கு பஜ்ஜி அந்த சமோசாலாம் வச்சு கொடுப்பேன்ல அப்படின்னு சொல்லி வாங்கினேன். அந்த மைக்ரோ ஓவன் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக மேலே தான் கிடக்கு. அது இனிமேல் வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லி அது ஒரு எலி பிடிக்கிற குண்டா மாற்றலாமான்னு கூட ட்ரை பண்ணி ஒரு ட்ரையல் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி அத்தியாவசிய சே தேவைகளை மட்டும் வாங்குங்கள். சில பெண்கள் ஹேர் ஸ்ட்ரைட்னர் வாங்குவாங்க. என்னமோ இவங்க டெய்லி ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணி மாடலிங் போகிற மாதிரி. இவங்க போட்டுட்டு இருக்கிறது என்னமோ நைட்டி தான். உனக்கு எதுக்குமா இதெல்லாம் சும்மா வாங்குறது சும்மா. பல ஆண்கள் பார்த்தீங்கன்னா பார்க்குற சென்ட்டு டெனிம் சென்ட்டில் ஆரம்பித்து நேற்று வந்த சென்ட்டு வரைக்கும் ஒரு பத்து சென்ட்டு வாங்கிடுவாங்க. ஒரு சென்ட்டும் போட முடியாது. வீட்டில் சின்ன கை குழந்தை இருக்குது, சென்ட் அடித்தா அம்மா திட்டுவாங்க. ஸோ சென்ட்டே போட முடியாது. அத்தரை வாங்கி பூச்சிட்டு ஜாலியாக இருமேன். ஸோ அப்போது எதுக்கு சொல்ல வரேன்னா, செலவீனங்களை குறையுங்கள். ஆறு கோடியின் உச்சமாகும் பொழுது சமூக பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சேரும். சமூக பிரச்சனைகள்னா என்ன அப்படின்னா, மோடியா லேடியா கேடியா எவனோ ஒருத்தன் சோ சோசியல் மீடியாவில் போட்டிருப்பான். அவன் அரசியல் பண்ணுறான் போடுறான், அது அவனுக்கு பொழப்பு. அதை நம்ம உட்காந்து ஷேர் பண்ணி இதனால் தான் நான் இப்படி சொல்லுகிறேன், அவனை விட்டுருவாங்க, உங்களை வந்து கைது பண்ணிடுவாங்க. கைது பண்ணால் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு ஸ்டஃப் இருந்தால் வாச்சும் பண்ணுங்க, இல்லைன்னா கம்முன்னு இருங்க. சோசியல் மீடியாவில் கம்பு சுத்திரம் பேர் வழின்னு நிறைய பேர் மாட்டிக்கிட்டவங்கள பார்த்துருக்கேன். அதனால் இந்த டிஜிட்டல் கிரைம்ஸ் போன்றவை ஏற்படும். யாரை பற்றியாவது ஏதாவது சொல்லுவீங்க, அது அவங்க மனசை ஹர்ட் பண்ணும். அது தேவையில்லாத வேலை. அதை பற்றியும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சர்வ வியாதிகளுக்கும் கோமியம் குடித்தாலும் உங்களுக்கு தீர்வு உண்டுன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா சரிடா ஓகேடான்னு கம்முன்னு போயிருங்க. அதுக்கு நீங்கள் ஒரு கமெண்ட் சொல்ல போக அது ஒரு பிரச்சனையாக சரி ஓகே, அதை ஒரு நாலு பேர் நம்புகிறான், அதனால் அப்படி விட்டுட்டு போங்க. எதையுமே நம்பிக்கை தான். நான் இந்த உலக ஜோதிட உலகத்தில் வந்த பிறகு சொல்லுகிறேன். இன்னைக்கு இங்கே குட்டிச்சாத்தானை நம்புறவனும் இருக்கான், இங்கே குபேரரை நம்பினவனும் இருக்கான், இது எதையுமே நம்பாதவனும் இருக்கான். ஜோதிடம் என்பது பார்த்தே ஆக வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லாதது. நீங்கள் பாட்டுக்கு பாருங்கள், பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க, அவ்வளோதான். ராசிநாதன் ஆறாம் இடத்துக்குரிய உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எதிரெதிரி சிந்தனையாகவே இருக்கும். தம்பி ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்போது நைட்டு பார்ப்பேன். பாபு ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்போது நைட் நான் ஒரு சிங்கம், இந்த சிங்கம் இப்போ தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு, சிங்கம் காலைல எந்திரிச்சிரும், சரி சிங்கம் தூங்கு சிங்கம், மணி பன்னெண்டாச்சு. ஒன்றும் இல்லை, கம்பனில் சின்ன ப்ராப்ளம் இருக்கும். எவன் இந்த ஸ்டேட்டஸை கண்டுபிடிச்சான்னு தான் தெரில. அவன் அவன் உணர்வை வெளிப்படுத்துகிறான்னா பாதி பேர் லவ் பண்ணுறது, குடுத்தனம் நடத்துறது, கம்யூனிகேஷன் பண்ணுறது எல்லாமே இந்த ஸ்டேட்டஸில் தான். அதுலேயும் இந்த சிங்கத்தையும் புலியும் விடவே மாட்டானுங்க கடைசி வரைக்கும். A lion is always lion. சரிங்க லயன், கம்முன்னு தூங்குங்க லயன். எல்லாருக்கும் இந்த லயன் கிரேஸு. ஸோ அப்போது இந்த ரிஷபராசிக்காரர்கள் நீங்களாக ஸ்டேட்டஸ் வச்சு மாட்டிக்காதீங்க. அதான் சொல்ல வந்தேன். உங்கள் மேனேஜர் திட்டிருப்பார், என்ன ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இன்க்ரிமெண்ட் கேட்குறேன், அதெல்லாம் முடியாது, நாலாயிரரூவா சரின்ட்டு கம்முன்னு விட்டா பரவாயில்ல. அல்லது உங்களுக்கு மனஸ்தாபமே இருந்தாலும் வேறு வேலைக்கு போயிருங்க அடுத்த நாள், அது பரவாயில்ல. அதை விட்டு அன்றைக்கி நைட்டே நீலாம் ஒரு ஆளுன்னு இன்னும் என்ன பைத்தியக்காரனவே நினச்சிட்டு இருக்க பத்தியா அப்படின்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறது. அந்த ஆள் அவனை சொன்ன மாதிரியே நினச்சிக்குவான், நீங்கள் வேறு ஏதோன்னு சொல்ல வந்தீங்க. அடுத்த நாள் காலைல அந்த நாலாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்னு நினைக்கிறீங்க. பல நேரங்களில் நமக்கு நம்மளே தான் எதிரி. அட்லீஸ்ட் அவனை ஹைடு பண்ணிட்டாவது வச்சுருந்துருக்கலாம். ஸோ அப்போது என்ன பிரச்சனைனா, எதிரிகள் புதுசு புதுசாக முளைப்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுங்க. எதாக இருந்தாலும் ஜாலியாக பேசுங்க. ஓ அதெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டால் பிரச்சனையே இல்லை. போர் கண்ட சிங்கம், சரிங்க சிங்கம் தூங்குங்க சிங்கம், டைம் ஆகுது, குழந்தை பயப்படுது. பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு யாருமே உங்களை பார்க்கலனாலும் எல்லாரும் உங்களை பார்க்குற மாதிரி நீங்களே நினச்சிக்குவீங்க. ஸோ அதனால் கீழே போயிட்டுருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொண்டு பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.